ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நமக்கு ஜோதிட ஞானத்தையும் கிரியா யோகத்தையும் தந்த குருமார்களுக்கு நன்றி. ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு இந்த பதிவில் சொந்த வீடு, இங்கே பிறந்திருக்கிற எல்லோருமே பொதுவாக அனைத்து ஜோதிட சொந்தங்களுக்கும் ஒரு குடிசையாக இருந்தாலும் பரவாயில்லை, ஒரு கால் செண்டு நிலமாக இருந்தாலும் பரவாயில்லை, சொந்தமாக வீடு கட்ட முடியுமா, சொந்த மண்ணில் இருக்க முடியுமா, சொந்த வீட்டில் இருக்க முடியுமா? இந்த கேள்வி எல்லோருடைய மனங்களிலும் இருக்கிறது. இதற்கான சாத்தியங்கள் ஜோதிட ரீதியாக என்னன்னு சொல்லி பார்க்கலாம். அடிப்படையில ஒரு ஜாதகத்துல லக்னம் கெட்டு போகக்கூடாது. எந்த ஒரு கொடுப்பனவையும் அந்த ஜாதகர் அனுபவிப்பதற்கு லக்னம் நன்றாக இருக்க வேண்டும். லக்னம் கெட்டு போய்விட்டால் அட்லீஸ்ட் லக்னாதிபதியாவது நன்றாக இருக்க வேண்டும். லக்னமும் கெட்டு போய்விட்டது அல்லது லக்னாதிபதியும் கெட்டு போய்விட்டது, இது போன்ற சூழல்ல திரிகோணாதிபதிகள் என்று சொல்லப்படக்கூடிய ஒன்று ஐந்து ஒன்பது குடையவர்கள், பாக்கியாதிபதி பூர்வ புண்ணியாதிபதி அஞ்சு ஒன்பது குடையவராவது நன்றாக இருக்க வேண்டும். இந்த அடிப்படையில வீடு என்று சொல்கிற போது நான்காம் இடம் நான்காம் அதிபதி காரகர் சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் கெட்டு போகாமல் நல்லபடியாக இருந்தாலே நிச்சயமாக வீடு அமைவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. சுக்கிர பகவான் தீயவர்களோடு சேர்ந்து கெட்டு போகாமல் வயசு காலத்துல, வாழ்ற காலத்துல, நீங்கள் சம்பாதிக்கிற காலத்துல சுக்கிர திசையோ சுக்கிர புத்தியோ நடக்கிற போது நிச்சயமாக வீடு அமைவதற்கான வாய்ப்புகள் தெளிவாக இருக்கிறது. அது நீங்கள் எந்த அணி லக்கண லக்கணத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் சரி, காரகத்துவ நன்மையை சுக்கிரன் கண்டிப்பாக தருவார். அவர் அதாவது தீய ஆதிபத்தியத்திற்கு அவர் உடையவராக இருந்தாலும், உதாரணமாக தனுசுக்கு மீனத்திற்கு அப்படி ஒன்றும் ஆதிபத்திய விசேஷம் உள்ளவர் அல்ல சுக்கிர பகவான். அதே நேரத்துல நல்லபடியாக சுபத்துவமாக அமர்ந்து விட்டால் காரகத்துவ நன்மைகளை கண்டிப்பாக தருவார். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. நிச்சயமாக வண்டி வாகனம், வீடு வாசல் இது போன்ற அமைப்புகள் உண்டு. என்ன இருந்தாலும் நாலாம் அதிபதி கெட்டு போகாமல், நாலாம் இடம் கெட்டு போகாமல், சுக்கிர பகவானும் கெட்டு போகாமல், வயசு காலத்துல நல்ல யோக தசாபுத்திகளும் நடந்தால் நிச்சயமாக உங்களுக்கு வீடு வாசல் அமையும். வீடு கட்டுவீர்கள், வீடு வாங்குவீர்கள். இதுல யார் நிலம் வாங்கி வீடு கட்டுவீர்கள், யார் கட்டின வீட்டையே வாங்குவீர்கள் சொல்லி பார்க்கலாம். யார் ஒருவருடைய ஜாதகத்துல நான்காம் இடத்திலேயோ அல்லது நான்காம் அதிபதியோடோ செவ்வாய் தொடர்புக்கு வந்துவிட்டால் நிலம் வாங்கி மண் வாங்கி வீடு கட்டுவீர்கள், உங்களுடைய டேஸ்டுக்கு கட்டுவீர்கள். யார் ஒருவருடைய ஜாதகத்துல நான்காம் இடத்தோடோ நான்காம் அதிபதியோடோ சுக்கிர பகவான் நேரடியாக தொடர்புக்கு வந்துவிட்டால் கட்டின வீட்டை நீங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகம். எது எப்படி இருந்தாலும் லக்னம் கெட்டு போகாமல், லக்னாதிபதி கெட்டு போகாமல், அட்லீஸ்ட் திரிகோணாதிபதிகளாக திரிகோணாதிபதிகளாவது நன்றாக இருந்து வயசு காலத்துல நல்ல யோக தசா புத்திகளும் நடந்து நான்காம் இடம் நான்காம் அதிபதி சுக்கிரன் இது சம்பந்தப்பட்ட அமைப்புகளோடு தசா புத்திகள் நடக்கிற போது நிச்சயமாக உங்கள் வாழ்வில் சொந்த வீடு அமையும். ஜோதிட சொந்தங்களோடு இந்த ஜோதிட கருத்துக்களை எல்லாம் பகிர்ந்து கொண்டதுல ஒரு ஜோதிடனாக எனக்குமே மிக்க மகிழ்ச்சி. YOGI MATHAN astro center YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருக்கின்ற அனைத்து தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் என் மனப்பூர்வமான நன்றிகள். சப்ஸ்கிரைப் செய்திருக்கிறவர்கள் உங்களுடைய நண்பர்களோடும் உறவினர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இது போல இன்னும் ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறோம். நமஸ்காரம்.